ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குரிய பாராளுமன்ற தேர்தல் இலங்கையில நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதனுடைய முடிவுகளும் வெளிப்படுத்தப்பட்டதன் அடிப்படையில தேசிய மக்கள் சக்தி கட்சி அறுதி பெரும்பான்மையை பெற்று ஒரு புதிய ஆட்சியை வந்து இலங்கையில அமைக்கின்றார்கள். உண்மையிலேயே கடந்த ஆட்சி காலங்கள்ல இப்படியானதொரு வெற்றி வந்து பதிவு செய்யப்படதில்லை. வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சரித்திர வெற்றியை இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து இலங்கையில பதிவு செய்திருக்குது. அவர்கள் வந்து எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து ஏனைய கட்சிகளில் இருந்து அவர்களுடைய கட்சியின் பக்கம் ஈர்க்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு அறுதி பெரும்பான்மையை பெற்று இந்த புதிய ஆட்சியை இலங்கையில அமைக்க இருக்கின்றார்கள். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகளின் அப்டேட் வந்து உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அனுரகுமார அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இவர் தொடர்பில் நிறைய விமர்சனங்கள் தான் இலங்கையில அதிகமாக முன்வைக்கப்பட்டது. ஏன்னு சொன்னா கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஆட்சியை விட anurakumara disanayake அவர்கள் இந்த ஊழலற்ற கொள்கை என்பதை முன்னிலைப்படுத்தித்தான் ஆட்சிக்கு வந்தார். இவர் ஆட்சிக்கு வரைக்கும் இவரது கட்சி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருவர் மட்டும்தான் இலங்கையின் பாராளுமன்றத்துல இருந்தார். இதனால இது தொடர்பில வந்து அந்த நேரங்கள்ல வந்து நிறைய கட்சிகளால வந்து விமர்சனங்கள் தான் அளவுக்கு அதிகமாக முன்வைக்கப்பட்டது. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சி வந்து எதிர்காலத்துல பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஆசனங்களை கைப்பற்றுவது என்பது மிகவும் ஒரு கடினமான காரியம் என்பதாகத்தான் அந்த விமர்சனம் வந்து அமைந்திருந்தது. ஜனாதிபதி தேர்தல் நடக்கைக்கே நிறைய கட்சிகள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இருந்தது. இதனால வந்து வளமையான வாக்களிப்பு முறையை விட ஒரு வித்தியாசமான வாக்களிப்பு முறையைத்தான் அந்த நேரத்துல தேர்தல் திணைக்களத்தால நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை வந்து இருந்தது. அந்த அடிப்படையில வந்து anurakumara disanayake அவர்கள் பெரும்பான்மையை பெற முடியாத ஒரு நிலைமை தான் காணப்பட்டது. அதாவது ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற முடியாமல் போக மீண்டும் அந்த விருப்பு வாக்குகள் எண்ணிக்கையின் அடிப்படையில anurakumara disanayake அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். உண்மையிலேயே நாற்பத்தி ரெண்டு சதவீதமான வாக்குகள் மட்டும்தான் anurakumara disanayake அவர்களுக்கு கிடைத்தது. இதனால பெரும்பான்மையை பெறாத ஒரு ஜனாதிபதி அப்படி என்று சொல்லித்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களால கூட anurakumara disanayake அவர்கள் விமர்சிக்கப்பட்டார். அதுக்கு பிறகு இந்த அனுரகுமார திசாநாயக்கவனுடைய கட்சி தொடர்பில் வந்து நிறைய கட்சிகள் வந்து விமர்சனங்களை வந்து முன் வச்சு கொண்டிருந்துச்சுன்னா, அது மட்டும் இல்லாம பத்திரிகைகள்ல கூட இது தொடர்பான பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்த மட்டும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவரால பெரும்பான்மையை பெற முடியாத ஒரு நிலைமைதான் அவருக்கு ஏற்படும். இதனால ஏனைய கட்சிகளின் உதவியோடு தான் அவர் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லி நிறைய பேர் நிறைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறோம். இப்படி நிறைய விமர்சனங்கள் வந்து anurakumara disanayake அவர்கள் மீது முன்வைக்கப்பட்டாலும் மக்கள் வந்து இலங்கையில ஒரு ஊழலற்ற ஆட்சியைத்தான் விரும்புகின்றார்கள். கடந்த ஆட்சியாளர்கள் எல்லாராலையுமே இப்படியான ஒரு ஆட்சியை வந்து இலங்கையில வழங்க முடியவில்லை. இதனால விரக்தி அடைந்த மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கொள்கையில ஈர்க்கப்பட்டுதான் அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்தார்கள். உண்மையிலேயே ஜனாதிபதி தேர்தலின் போது இருந்த அனுர அலை வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலின் போது அனுர சுனாமியாகவே மாறிவிட்டது அப்படி என்றே சொல்லலாம். இதனாலதான் நிறைய ஆசனங்களை வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவனுடைய கட்சியால வந்து பெற முடிந்தது. உண்மையிலேயே சிங்கள பகுதிகள் மட்டும் இல்லாம தமிழர் பிரதேசங்கள்ல கூட இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய நபர்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெரும்பான்மை வெற்றியை வந்து பெற்றிருக்கின்றார்கள். வழமையாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற வேண்டிய தேவைதான் இந்த கட்சிகளுக்கு வந்து இருக்குது. ஆனால் anurakumara disanayake அவர்கள் இந்த மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை விட அதிகளவான ஆசனங்களை வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து கைப்பற்றியிருக்கிறார். கடந்த ஆட்சி காலங்களை நாங்க எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து இப்படியானதொரு வெற்றியை வந்து எந்த கட்சிகளும் வந்து பதிவு செய்யல. அவர்கள் வந்து மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்றதும் இல்லை. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோட ஏனைய கட்சிகளை சேர்ந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்கித்தான் அவர்கள் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்று இந்த ஆட்சியை வந்து நடத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக அறுதி பெரும்பான்மையை இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து பெற்றிருக்குது. அதாவது எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து எந்த கட்சியிலையும் இருந்து பெற வேண்டிய தேவை வந்து இவர்களுக்கு இல்லை. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இவர்களுக்கு கிடைத்த ஆசனங்கள் என்ற போனஸ் ஆசனமாக, அதாவது தேசிய பட்டியல் மூலம் வந்து பதினெட்டு பேர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனால மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் வந்து இவர்களுக்கு கிடைச்சிருக்குது. உண்மையிலேயே இந்த மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை விட நிறைய ஆசனங்கள் வந்து இவர்களால கைப்பற்றப்பட்டிருக்குது. இதனால அவர்கள் வேண்டிய சட்டங்களை வந்து பாராளுமன்றத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று ஏற்பட்டிருக்குது. கடந்த காலத்துல வந்து anurakumara disanayake அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அவரால் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் உடனடியாக நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் வந்து நிறைய அரசியல்வாதிகளால தெரிவிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே அவர் அப்படி செய்யாததற்குரிய காரணம், இப்படி ஏதாவது நடவடிக்கைகள் அவர் உண்மையாகவே ஈடுபட்டால் அது வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து அளவுக்கு அதிகமான தாக்கத்தை செலுத்தும். இதனால அவர்கள் கைப்பற்றுகின்ற ஆசனங்கள் வந்து சில வேளைகள்ல சிதைவடைந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் வந்து இருந்திருக்கலாம். என்னோட சொன்னா இந்த அரசியல்வாதிகள் வந்து ஏதாவது குழப்பகரமான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து இலங்கைக்கு ஒரு பொருத்தமற்ற ஆட்சியைத்தான் வழங்க போது, இதனால நாங்கள் அவர்களை இந்த பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யக்கூடாது அப்படி என்று போன்ற விமர்சனங்களை முன்வச்சு அவர்கள் வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு செல்ல வேண்டிய ஆசனங்களை வந்து தடுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து இருந்திருக்குது. இதனாலதான் கொஞ்சம் பொறுமையாக இருந்த anurakumara disanayake அவர்கள் இந்த நாடாளுமன்றத்துல அறுதி பெரும்பான்மையை பெற்றுள்ளார்.
இனி அவர் அளித்த வாக்குறுதிகளின்படி அவர் வந்து இந்த ஊழலை ஒழிக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் ஈடுபடுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து இலங்கையில தெளிவாக தென்படுது. இனிமேல் இந்த பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகளாக இருந்தவர்கள் மீது, இந்த ஊழல் செய்தவர்கள் மீது, குற்றங்கள் பல புரிந்தவர்கள் மீது, இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் மீது எந்த விதமான தயக்கமும் இன்றி இந்த புதிய அரசாங்கத்தால வந்து நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். இதனில் வந்து எந்த விதமான தலையீடுகளும் வந்து இருக்காது. என்னன்னு சொன்னா இந்த மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற முடியாது போயிருந்தால் இந்த நாடாளுமன்றத்துல வந்து ஏனைய அரசியல்வாதிகளால குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டு இந்த ஆட்சி வந்து ஒரு ஸ்திரமற்ற தன்மையை வந்து கொண்டிருக்கும். ஆனால் இப்ப இருக்கிற ஆட்சியை வந்து இந்த அரசியல்வாதிகளால எந்த வகையிலையும் வந்து குழப்ப முடியாது. என்னன்னு சொன்னா அவர்கள் அறுதி பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால வேண்டிய சட்டங்களை வந்து நாடாளுமன்றத்துல உருவாக்க முடியும். அந்த சட்டங்களை அமுல்படுத்தி வந்து இலங்கையை ஒரு முன்னேற்றகரமான பாதைக்கு வந்து இட்டு செல்ல முடியும். இதனால எதிர்காலத்துல இலங்கை மக்கள் அனைவருமே ஒரு சுபீட்சமான வாழ்க்கையில வந்து ஈடுபட முடியும் அப்படி என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்கவனுடைய வெற்றி வந்து எங்களுக்கு எடுத்து கூறுது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னர் பலராலும் முன்வைக்கப்பட்ட விமர்சனம் வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியால மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற முடியாது என்பதுதான். ஏனென்று சொன்னா ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சி வந்து புதிதாக இந்த இலங்கை நாட்டில் அறுதி பெரும்பான்மையை பெறுவது என்பது சாத்தியமற்ற ஒரு விடயமாகத்தான் காணப்படுது. இதன் அடிப்படையில தான் நிறைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் சரி, நிறைய பத்திரிகைகள் மற்றும் சமூக ஊடகங்களாக இருக்கட்டும் சரி, இது எல்லாத்திலையும் வந்து விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து இந்த ஊழலற்ற கொள்கையை வந்து மக்கள் மத்தியில முன்னிறுத்தினதால மக்களுக்கு இந்த கொள்கை மீது ஏற்பட்ட ஒரு ஈர்ப்பு வந்து இந்த நிறைய ஆசனங்களை இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அந்த அடிப்படையில வந்து தற்போது பிரதமராக இருக்கின்ற harini amarasooriya அவர்கள் வந்து கொழும்பு மாவட்டத்துல வந்து வேட்பாளராக போட்டியிட்டார். இவர் வந்து உண்மையிலேயே ஒரு ஆளுமை மிக்க பெண்மணி. இந்த பெண்மணி வந்து வரலாற்று சாதனை ஒன்றை படைத்துள்ளார். அதாவது கொழும்பு மாவட்டத்துல வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஆட்சி காலங்களை வந்து இவர் போன்ற ஆளுமையான நபர்கள் வந்து இந்த பாராளுமன்ற பதவிகளை வந்து அலங்கரிச்சு இருக்கையில, ஆனால் புதிதாக வந்து ஏற்படுத்தப்பட்ட இந்த அரசாங்கத்துல வந்து பிரதமர் harini amarasooriya அவர்கள் வந்து ஒரு ஆளுமை மிக்க பெண்மணியாக திகழ்ந்து வருகின்றார். இவர் வந்து ஒரு வரலாற்று சாதனையை வந்து இலங்கையில பதிவு செய்துள்ளார். அதாவது விருப்பு வாக்கில வந்து அதிகூடிய அளவு விருப்பு வாக்கை பெற்று அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். புதிய அரசாங்கத்தில், அதாவது இந்த பாராளுமன்றம் கூடின பிறகு இவர் தொடர்ந்தும் பிரதமராக பயணிப்பாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே பெண்கள் மத்தியில ஒரு முன்னேற்ற பாதையினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த பிரதமர் harini amarasooriya அவர்களுடைய தெரிவு வந்து இடம்பெற்றிருக்குது. பெண்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாகத்தான் இவர் இருந்து வருகின்றார். அது மட்டும் இல்லாம இந்த கம்பஹா மாவட்டத்துல vijitha herath அவர்கள் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்று அவரும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதிகூடிய விருப்பு வாக்கு பெற்றவராக vijitha herath அவர்கள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இதனால தற்போது இந்த ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை விட அதிகளவு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற இந்த ஜேவிபி கட்சியினுடைய vijitha herath அவர்களுக்கு வந்து இந்த பிரதமர் பதவியை வழங்க வேண்டும் அப்படி என்று சொல்லி இந்த ஜேவிபி கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களால ஜனாதிபதி அவர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக வந்து தகவல்கள் வந்து தெரிவிக்குது. உண்மையிலேயே இந்த பாராளுமன்றம் கூடினதுக்கு பிறகு யார் பிரதமராக தெரிவு செய்வார் செய்யப்படுவார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். harini amarasooriya அவர்கள் தொடர்ந்தும் பிரதமராக பயணிப்பாரா, இல்லை vijitha herath அவர்கள் தான் பிரதமராக தெரிவு செய்யப்படுவாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்த மட்டும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த உறுப்பினர்கள் தான் வழமையாக அதிகளவானவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுவது வழமை. ஆனா இந்த முறை வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அவர்கள் போட்டியிடவில்லை. எல்லா கட்சிகளுமே பிரிந்து தமிழரசு கட்சி வந்து தனியாகத்தான் போட்டியிட்டு இருந்தது. இதனால வந்து அவர்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தெரிவில வந்து அவர்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இழக்கப்பட்டிருக்குது. மூன்று பேர் வந்து யாழ் தேர்தல் தொகுதியில வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய சார்பாக வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம வன்னி தேர்தல் தொகுதியில வந்து ரெண்டு பேர் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே இந்த தமிழ் கட்சிகளுக்கு ஒரு பெரிய இழப்பாகத்தான் இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த புதிதாக அதாவது தெற்கிலே இருக்கிற ஒரு கட்சி வந்து இந்த அதாவது வடக்கு மாகாணத்துல போட்டியிட்டு அதிகளவு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வந்து கைப்பற்றி இருக்கிறது. இதுதான் இலங்கை வரலாற்றிலேயே முதல் தடவை. இதனால வந்து இது வந்து இந்த தமிழ் கட்சிகளின் ஒற்றுமையின்மையைத்தான் எங்களுக்கு எடுத்து கூறுகிறது. இனிவரும் காலத்திலேயாவது இந்த தமிழ் கட்சிகள் வந்து ஒற்றுமையாக பயணித்து இந்த நாடாளுமன்ற தேர்தல்கள்ல அதிகளவு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வெல்ல வெல்வார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் உண்மையிலேயே இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து இந்த யாழ் தேர்தல் தொகுதியிலையும் வன்னி தேர்தல் தொகுதியிலையும் பெருவெற்றி ஈட்டியிருப்பது வந்து மக்கள் மத்தியில மக்கள் ஒரு ஊழலற்ற கொள்கையை விரும்புகிறார்கள் என்பதைத்தான் எடுத்து காட்டுது. anurakumara disanayake அவர்கள் இறுதியாக வவுனியா மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்திருந்தார். அந்த நேரத்தில் அவரால் கூறப்பட்ட கருத்துக்களுக்கு பின்னர் தான் மக்கள் வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மீது ஒரு ஈர்ப்பை உருவாக்கி அவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்து நிறைய வாக்குகளை வந்து அளித்து அந்த கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்காக வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்றம் கூட இருக்குது. இந்த நாடாளுமன்ற அமர்வுல வந்து இவர்கள் எல்லாருமே பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து பதவி பிரமாணம் செய்து கொள்வார்கள். அதன் பின்னர் இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு வந்து அமைச்சு பொறுப்புகள் வந்து பகிர்ந்தளிக்கப்பட இருக்குது. உண்மையிலேயே ஜனாதிபதி அவர்களால கூறப்பட்டது போல இந்த முறை இருபத்தஞ்சு அமைச்சுக்கள் மட்டும்தான் வழங்கப்பட்ட இருக்குது. கடந்த ஆட்சி காலங்களை போல இந்த பிரதி அமைச்சுக்களோ இல்லாட்டி ராஜாங்க அமைச்சுக்களோ வழங்கப்படாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே anurakumara disanayake அவர்கள் தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். இந்த அமைச்சு பொறுப்புகள் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களால வந்து இந்த நாட்டில வந்து இந்த அமைச்சுக்களின் ஊடாக ஒரு நல்லாட்சி ஒன்று வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகின்றார்கள். இது இப்படி உண்மையிலேயே மூவின மக்களும் வந்து இலங்கையில நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு ஆட்சி வந்து இந்த புதிய அரசாங்கத்தால வழங்கப்படுவதா வழங்கப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இனிவரும் காலங்களிலாவது ஒரு ஊழல் அற்ற, லஞ்ச ஊழல் அற்ற ஒரு ஆட்சி வந்து மூவின மக்களும் வந்து நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு ஆட்சி வந்து இலங்கையில ஏற்படுத்தப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.